சற்று முன் திமுகவில் இணைந்த செல்லூர் ராஜூ Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவிற்குள் இப்போது வெளியில் தெரியாமல் கடும் குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலையொட்டி அதிமுகவில் இருக்கும் பிரிவுகளை கலைத்து அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் விரும்பி வருகின்றனர். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறார் மதுரையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ. அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரும் நெருக்கடி ஏற்பட்டதாகவும் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மீண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நெருக்கடி நேரத்தில் கட்சி தனக்கு ஆதரவாக இல்லை என்றும் நெருக்கடிக்கே கட்சியினர்தான் காரணம் என்றும் அவர் தனக்கு நெருக்கமானவரிடம் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறார் என்கிறார்கள். இந்த மன வருத்தத்தில் இருந்த செல்லூர் ராஜூ எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து வெளியேறவும் அவர் முடிவு செய்துவிட்டார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவுகளால் தென் மாவட்ட அதிமுக தொண்டர்கள் கட்சியின் மீது ஈடுபாடு இல்லாமல் பெயருக்கு மட்டுமே இருக்கின்றனர். இது வாக்குச்சாவடி முகவர் குழு அமைக்கும் நேரத்தில் வெளிப்படையாகவே தெரிய வருகிறது என்று சொல்லி வருகிறார்கள். இதனால் தான் என்னவோ எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து வெளியேறி தன் சமூகத்தை சேர்ந்தவர்களோடு இணைந்து இயங்குவது என்கிற முடிவுக்கு அவர் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த செய்தியை அறிந்த எடப்பாடி பழனிசாமி அவரிடம் இருக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்குவது அல்லது அதே இடத்தில் இன்னொருவரையும் பொறுப்பில் நியமிப்பது என்று திட்டமிட்டிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் மிகவும் மேல்மட்டத்தில் இருந்த இந்த செய்திகள் இப்போது தொண்டர்கள் மத்தியில் பேசப்படும் செய்தியாக மாறியிருக்கிறது. இதனால் மதுரை உள்ளிட்ட தென் மாவட்ட அதிமுக தொண்டர்களிடம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த பிரிவினை நடந்துவிடக்கூடாது என்று சிலர் இருதரப்பிலும் பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் அவர்களின் சமாதான முயற்சி வெற்றி பெற்று எடப்பாடி அணியிலேயே செல்லூர் ராஜூ நீடிப்பாரா அல்லது அணி மாறி அதிர்ச்சி கொடுப்பாரா என்பது போக போக தெரியும் என்று அந்த கட்சியினர் கூறி வந்தார்கள். இந்த நிலையில்தான் அடிக்கடி செய்தியாளர்களை சந்தித்து பேசும் போதெல்லாம் செல்லூர் ராஜூ உளறி வருகிறார். இது எடப்பாடிக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் இருந்திருக்கிறது. வெளிப்படையாகவே சில முக்கிய தகவல்களை தெரிவித்தும் வருகிறார் செல்லூர் ராஜூ. அதே போல அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆரம்பத்திலிருந்தே எதிர்ப்பு தெரிவித்து வருவதும் செல்லூர் ராஜூ தான். இதனால் செல்லூர் ராஜுவை அதிமுகவிலிருந்து நீக்கி விடலாம், அவருக்கு பதில் RP உதயகுமாரை முக்கிய பொறுப்பில் நியமிக்கலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வந்ததாக ஒரு தகவல் முன்கூட்டியே வெளிவந்ததன் அடிப்படையில்தான் கோபமடைந்த அமைச்சர் செல்லூர் ராஜூ திடீரென ராஜினாமா செய்தார். அது மட்டுமில்லாமல் இவர் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் Stalin அவர்களை நேரில் சந்தித்து செல்லூர் ராஜூ திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக முதலமைச்சர் Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த அமைச்சர் செல்லூர் ராஜூ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.